வா வா முருகா வடிவேலா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. குன்றக்குடியில் அமர்ந்தவனே, குறைகளை எல்லாம் தீர்ப்பவனே, குன்றா குடியாய் எமையாக்கி குமரா வந்தமை காப்பாயே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வள்ளி தெய்வ யானையுடன் தணிகை மலையில் அமர்ந்தவனே, துள்ளி வந்திடும் எங்களுக்கு துணையாய் வந்து நீ இருப்பாயே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. சூரனை அழித்து சினம் தணிந்து செந்தூர் கடற்கரை அமர்ந்தவனே, சஷ்டி கவசம் படிப்பவர்க்கு சகல சௌபாக்கியம் அருள்பவனே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. பழத்திற்கு பழனியில் அமர்ந்தவனே, பழமுதிர் சோலையை ஆள்பவனே, பாடி வந்திடும் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பவனே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. தந்தைக்கு பிரணவம் சொன்னவனே, தகப்பன் சாமியானவனே, சுவாமி மழை மலையில் வாழ்பவனே, சுவாமிநாதனே அருள்வாயே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. திருமண கோலத்தில் இருப்பவனே, திருப்பரங்குன்றினில் வாழ்பவனே, திருமாவ திருமாலவனின் மருகோனே, சீக்கிரம் வந்தமை காப்பாயே, சீக்கிரம் வந்தமை காப்பாயே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. எட்டு குடியில் இருப்பவனே, எங்கள் குறைகளை எல்லாம் தீர்ப்பவனே, பட்டி தொட்டியில் அமர்ந்தவர்க்கு பக்கத்தில் அமர்ந்து அருள்பவனே. வா வா முருகா வடிவேலா வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா வள்ளி மணாளா வடிவேலா. சிக்கல் நகரில் வாழ்பவனே சிங்காரமாக இருப்பவனே, சிக்கி தவித்திடும் எங்களையே சீக்கிரம் வந்தே காப்பாயே. வா வா முருகா வடிவேலா வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா வள்ளி மணாளா வடிவேலா. தனித்து பழனியில் இருப்பவனே பணித்த சடையனு கிளையவனே, உனை நினைத்து வந்திடும் எங்களுக்கு அனைத்தும் தந்தே அருள்வாயே. வா வா முருகா வடிவேலா வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா வள்ளி மணாளா வடிவேலா.